Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அவங்க அம்மாவை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து ஏமா வந்து என்னை விட்டுட்டு வந்து போனேன், அதனால் நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன் தெரியுமான்னு ஜானகியை பார்த்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவுமே உன்னை பிரியணும்னு நினைக்கல, ஏதோ ஒரு சூழ்நிலை உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போகுது, அதுலேருந்து நான் உன்னை விட்டு விலகி இருந்தால் மட்டும்தான் வந்து உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு முடிவு எடுத்துட்டேமா, அது தப்பு தான், எதுவாக வேணாலும் இருக்கட்டுமா, எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ வந்து என்ன செஞ்சுருக்கணும் தெரியுமா, என்னையும் கையோட உன்னோட அழைச்சிட்டு போயிருந்தேன்னா நான் வந்து எவ்வளோ தூரம் நிம்மதியாக இருப்பேன் தெரியுமா, நீ இப்போ என்னை விட்டுட்டு பிரித்து அழைச்சிட்டு போனதுனால தனியாக விட்டதுனால என்னை வந்து எத்தனை பேர் வந்து அவமானப்படுத்துனாங்க தெரியுமா, உன் பேரை சொல்லி சொல்லி நீ இந்த ஊரை விட்டு போயிட்ட அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசி சின்ன வயசுலேருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நீ மட்டும் என் கூட இருந்திருந்தேன்னா அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நான் வந்து கேட்டிருக்கவே மாட்டேன்ல அப்படின்னு எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. சரி முடிஞ்சதை பற்றி ஏங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வேலன் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இரு நான் என் அம்மா கிட்ட மனசு விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, கேளுமா நீ எது கேட்டாலும் செய்கிற, முத முதல்ல என் வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா உன் வாயால் எனக்கு ஒரு சாப்பாடு மட்டும் வந்து ஊட்டி விட்றியா அப்படின்னு சொன்னோன்னா, என் பொண்ணுக்காக வந்து நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் வந்து கிச்சனில் இருந்த சாம்பார் இதெல்லாம் போட்டு தட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு தன்னோட பொண்ணுக்கு வந்து முத முறையாக வந்து ஊட்டி விட்றாங்க. சின்ன வயசுக்கு அப்புறமா வள்ளியும் வந்து செம்ம எமோஷ்னலாக ஆகிறாங்க. சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடித்தோன்னே வந்து அம்மா நான் உன்னை வந்து வேணும்ன்ட்டு கஷ்டப்படுத்தணும்னு செய்யலம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட் இருந்தாலும் என்னோடய சூழ்நிலை வந்து நான் உன் மனசு விட்டு நீ எதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போனேன்னு உன்னை பார்த்தா நான் கேள்வி கேட்கணும்னு நினச்சிருந்தேன், அதைத்தாம்மா நான் கேட்டேன், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, நீ ஒன்றும் என்னை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏம்மா உன்னை தப்பாக நினச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஜானகியும் வேலன் ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கப்ப, அம்மா எனக்கு ஒரு விஷயம் நீ வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு, நீ கேளுமா எது கேட்டாலும் செய்வேன், இனிமேல் என் வாழ்க்கையில் வந்து நீ குறுக்கவே வரமாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து அதிரடியாக கேட்குறாங்க. என்ன பேசுகிறேம்மா, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, இங்கே பாரு எனக்கு வந்து உன்னை எவ்வளோ பிடிக்குமோ அதை விட எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அப்பா தான் எனக்கு முக்கியம், அவர் தான் என்னை சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வந்து வளர்த்துருக்காரு, நீ வந்து அதுக்காக உன் மேலே எனக்கு வந்து கோவமோ வெறுப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது, நான் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவர் வந்து எனக்கு தெரியும் ரஞ்சித் வந்து சரியான வந்து ஏமாத்து பேர் வழின்னு, அப்படி இருந்தாலும் அப்பா யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் க வைக்கணும்னு முடிவு பண்ணுறாரோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் தவிர அதுக்காகலாம் வந்து எனக்கு அப்பாவோட முக்கியம் கௌரவம் தான் முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன பேச்சு பேசுகிற வள்ளி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இங்கே பாரு உன் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னை விட்டு விலகினேன், இப்போ உனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதனால் நான் வந்து அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறப்ப நீ இதை செஞ்சு கொடுத்தா செய், இல்லைன்னா நான் உன்னை பார்க்கவே வரமாட்டேன், என்னையும் நீயும் பார்க்க வராத அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு வெளியில் போயிடுறாங்க. வந்து உடனே வேலன் வந்து இருங்கம்மா நான் வந்து சமாதானப்படுத்தி ஏதாவது புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வேக வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆமாம், எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து அம்மா கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க மேடம், எனக்கு சுத்தமாக துளி கூட பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் பேச மாட்டே, இங்கே பாரு நீயும் சரி அம்மாவும் சரி ரெண்டு பேரும் வந்து என் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தூரம் வந்து முக்கியம்னு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்தும் நான் இப்படிலாம் பேசுகிறேன்னா என்ன, அப்பாவை வந்து அவமானப்பட்டுறக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான். அதை ஏன் உங்கள் யாருக்கும் புரிய மாட்டேங்குது, இத்தனை நாள் வராதவங்க இப்போ மட்டும் ஏன் வராங்க அப்படிங்கிறப்ப வேலன் வந்து சொல்கிறாங்க, இத்தனை நாள் நீங்கள் வந்து நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை ந சந்தோஷமாக இருக்கிறதுனால அவங்க விலகி இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுங்கிறப்ப அம்மா வந்து உங்களை காப்பாற்றணும்னு நினைப்பாங்களா இல்லை வந்து விட்டுட்டு போகட்டும்னு நினைப்பாங்களா, நல்லா நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீயும் சரி அம்மாவும் சரி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி நிறுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பாவுக்கு தான் வந்து எல்லாம் கெடுதலாக போய் முடியும், அதனால் அந்த நினப்பு இருந்தால் அப்படியே தொடச்சி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா ரஞ்சித் வந்து எங்கே வள்ளி எங்கே இருக்கா அப்படின்னு தேடுறப்ப ரூமில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சரின்ட்டு அமைதியாக இருக்காங்க. அப்போ வேதநாயகி வந்து கரெக்டாக வந்து பெட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. நுழையிறப்ப தான் வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்ன ஆச்சு, என்னடா நடந்துச்சு, நீ வேற ஏம்மா என்னென்னமோ நடந்து போச்சு, கல்யாணம் நடக்கலான்னு பார்த்தா அந்த சமயம் நீ இல்லாமல் போட்ட, நீ போனதுனால வந்து ஜானகி வந்து கல்யாணத்தை நிறுத்தி இங்கே ஏக கலாட்டம் ஆகி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அந்த ஜானகி திரும்ப வந்துட்டாளா, நான் நினச்சி கூட பார்க்கலையே, அவள் எப்படி இப்படி தைரியமாக நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் வந்து கல்யாணத்தை நிறுத்துகிற அளவுக்கு நான் இல்லாமல் போயிட்டேனே, இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, எதுக்காகடா ரஞ்சித் மறைச்ச அப்படின்னு. நான் எங்கே மறைச்சேன், உனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து not reachable ஆகிடுச்சு அப்படிங்கிறப்ப அங்கே வந்து சிக்னல் கிடைக்கலடா, சரி விடு நான் தான் வந்துட்டேன்ல, எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து டிரைவரோட வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காரு ரத்னவேலு. அவர் பார்த்தா வந்து நல்லா தள்ளாடிக்கிட்டே வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து இங்கே மணிலேருந்து எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆகிக்கிறாங்க, என்னாச்சு இப்படி வந்து இருக்காப்புல அப்படின்றப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மாடியிலேருந்து ஓடி வந்துட்டு, அப்பா என்னப்பா இப்படி நீங்கள் வந்திருக்கீங்க, நான் இப்படிலாம் நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, தயவு செஞ்சு என்னை கையெடுத்து கும்பிட்டு ரத்னவேலு வந்து வள்ளிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருமான்னு, நான் வந்து எடுத்த முடிவு வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டேனா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் அம்மா வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா, சின்ன வயசுலேருந்து வந்து நான் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தேன்ல, அதுக்காகவாவது நீ என் பக்கம் நிற்பேன்னு நான் நம்புறப்ப நிச்சயமாக நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, அவள் வந்து இன்னும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கோவத்தோட திமிரோடு இருந்தாலும் அதே மாதிரியே இருக்கா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இந்த ஜானகியை வச்சு தான் நான் வந்து இப்போ மிகப்பெரிய வந்து காய் நகர்த்த போகிறேன், இனிமேல் வந்து நான் ஆட போகிற ஆட்டமே வேறு அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே வேதநாயகி வந்து முடிவு பண்ணிவிட்டு கோவமாக பேசுகிறாங்க. உடனே என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்காதீங்கன்னு கையை இறக்கி விட்டுட்டு, அப்பா நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கலாம், நான் வந்து உங்கள் பேச்சை தாண்டி வேறு ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் மீற மாட்டேன், நீங்கள் தைரியமாக வந்து இந்த கல்யாணத்துக்கு உண்டான ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடிக்கிறாங்க.